பேசாமல் ரெண்டு நெஞ்சும் பேசுதே, கண் பார்வை மெல்ல தூண்டில் வீசுதே. பேசுதே பேசுதே ஆஹா, நெஞ்சமே பேசுதே ஆஹா.
அரகர்கிட்ட சொன்ன மாதிரி தாம்மா, ஆதிக்கு மித்ராவையும் அர்ஜுனுக்கு வைஷுவையும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசைம்மா. சீக்கிரமாவே ஒரு நல்ல முடிவை சொல்லுவேன்னு நம்புறேம்மா. நான் கிளம்புறேன். வாட், அந்த ஹிட்லருக்கு என்னையும் அர்ஜுனுக்கு வைஷுவையும் பொண்ணு கேட்டு வந்திருக்காங்களா?
ஐயோ போச்சு போச்சு, இந்த பாட்டி எல்லாத்தையும் போட்டு எப்படி உடைச்சிட்டாங்களே, இனிமே என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே.
சரிம்மா லக்ஷ்மி, அப்ப நான் கிளம்புறேம்மா. யோசிச்சு நல்ல முடிவா சொல்லுங்கம்மா, சரியா? ஆ சரிங்கம்மா. அடடா வைஷு, மித்ரா வாங்கம்மா, ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? ம் நல்லா இருக்கோம் பாட்டியம்மா. அம்மாடி மித்ரா, வைஷ்ணவி, உங்க ரெண்டு பேர்கிட்டயும் பாட்டி ஒரு விஷயம் கேட்கணும், கேட்கட்டுமா?
ஆ ம் கேளுங்க பாட்டி.
இல்லம்மா, உங்க ரெண்டு பேர்கிட்டயும் உங்க அம்மா இந்த விஷயத்தை பத்தி பேசினாங்களா இல்லையான்னு தெரியல. இருந்தாலும் என்னோட திருப்திக்காக நான் ஒரே ஒரு வாட்டி உங்ககிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேசிக்கிறேம்மா. இங்க பாருங்கம்மா, என்னோட ரெண்டு பேர பசங்களுக்கும் உங்க ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லி உங்க அம்மா கிட்ட நான் கேட்டிருந்தேம்மா. எனக்கு ஆதிக்கு மித்ராவையும் அர்ஜுனுக்கு வைஷ்ணவியும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ரொம்ப ஆசைம்மா. நீங்கள் ரெண்டு பேரும் என்னம்மா சொல்றீங்க? மித்ரா, உனக்கு ஆதியை கல்யாணம் பண்ணிக்க விருப்பமாமா? வைஷு, உனக்கு அர்ஜுனை கல்யாணம் பண்ணிக்க சம்மதமாமா? நீங்கள் ரெண்டு பேரும் என்னம்மா சொல்றீங்க? லக்ஷ்மிமா, எனக்கு தலை ரொம்ப வலிக்குது, நான் ரூமுக்கு போகிற லக்ஷ்மிமா. பாட்டிமா, நீங்கள் என்ன மன்னிச்சிடுங்க, எனக்கு தலைவலியாக இருக்குது, நான் ரூமுக்கு போகிறேன். ஐயோ சரிம்மா மித்ரா, நீ ஃபஸ்ட்டு உள்ளே போய் ரெஸ்ட் எடுமா. ஐயோ நான் வேற ஒருத்தி, நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ தான் வேலையை விட்டே வரீங்க, நான் பாட்டுக்கு என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கேன். சரிம்மா மித்ரா, நீ போய் உள்ளே போய் ரெஸ்ட் எடுமா, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நீ பொறுமையாகவே யோசிச்சு சொல்லு. ஆ சரிங்க பாட்டிமா. வைஷு, உனக்கு ஒன்றும் அவசரம் இல்லைம்மா, நீயும் நல்லா யோசிச்சு பதில் சொல்லு, சரியா?
ஆ சரிங்க பாட்டி.
சரிம்மா லக்ஷ்மி, அப்போ நான் கிளம்புறேம்மா. நீங்கள் உங்கள் ரெண்டு பொண்ணுங்கள்ட்டையும் பேசிட்டு எனக்கு நல்ல முடிவாக சொல்லுவீங்கங்கிற நம்பிக்கையில் நான் கிளம்புறேம்மா லக்ஷ்மி.
ஆ சரிங்கம்மா, நான் பேசிட்டு என்ன ஏதுன்னு உங்களுக்கு தகவல் சொல்லி அனுப்புகிறேம்மா.
சரிம்மா லக்ஷ்மி, நான் கிளம்புறேம்மா. மித்ரா கிட்ட சொல்லிடு. ஐஷு, நான் கிளம்புறேம்மா. அக்காவும் தங்கச்சியும் நல்ல முடிவாக எனக்கு சொல்லுங்க, சரியா?
ஆ ம் சரி பாட்டி. அட கடவுளே, எந்த விஷயம் மித்துக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சனோ அந்த விஷயமே தெரிஞ்சிருச்சு. கடவுளே, இப்போ இப்போ என்ன பண்ணுறது? இவ என்ன முடிவு எடுக்க போறானே தெரியலையே. கடவுளே, ஏன் கடவுளே, ஏன் உங்கள்கிட்ட நான் எவ்வளோ வேண்டுனேன் மித்துக்கு இந்த விஷயம் தெரியவே கூடாதுன்னு, ஏன்?
வைஷு, மித்துக்கு என்னடி ஆச்சு? எப்பவுமே மித்து பேசிட்டு இருக்கும்போது பாதியிலே கிளம்பி போகவே மாட்டா. இன்னைக்கு என்னடானா பேசிட்டு இருக்கும்போதே கிளம்பி போயிட்டா. அதோட ரூம் வேற க்ளோஸ் பண்ணிட்டா. என்னடி ஆச்சு இவளுக்கு?
கடவுளே, இங்க இங்க என்ன நடக்குது? அந்த பாட்டி என்னடானா என்னென்னமோ சொல்றாங்க. நான் நான் போய் அவனை கல்யாணம் பண்ணிக்கணுமா? இல்ல இல்ல, என்னால எப்பவுமே அவனை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. ஏன் கடவுளே, ஏன் எதுக்காக எனக்கு இப்படி ஒரு சுச்சுவேஷனை கொடுத்துருக்க? அவனை அவனை நான் போய் கல்யாணம் பண்ணிக்கணுமா? இல்ல, என்ன என்ன ஆனாலும் சரி, அவன் எவ்வளவு பணக்கார திமிர் பிடிச்சவனு எனக்கு நல்லாவே தெரியும். அவன் என்ன பழி வாங்கணும்னு தான் கல்யாணமே பண்றான். இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் நான் எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும்? அந்த பாட்டி என்ன என்னென்னமோ பேசுறாங்க. இல்ல, இதுக்கு இதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன். அந்த பாட்டி இப்போ வெளியில தான் இருப்பாங்க. நான் அவங்க கிட்டே போய் சொல்றேன், எனக்கு எனக்கு இதுல சம்மதம் இல்லைன்னு. Wow, super Mitra, super. என்ன மித்ரா, என்ன பார்த்து இப்படி ஷாக் ஆகுற? நீ பயப்படுற அளவுக்கு நான் பேயோ பிசாசோலாம் கிடையாது, உன்னோட மனசாட்சி தான். இல்ல, நீ நீ எதுக்காக இப்போ இப்போ நான் எதுக்காக வந்திருக்கேன்னு உனக்கு தெரியணும், அவ்வளவுதானே மித்ரா? சொல்றேன் சொல்றேன். நீ எப்போல இந்த மித்ரா ரொம்ப செல்ஃபிஷா யோசிக்க ஆரம்பிச்ச? என்ன செல்ஃபிஷாவா? நானா? நீதான், நீயே தான். எப்போல இந்த மித்ரா இப்படி நீ ரொம்ப சுயநலமா யோசிக்க ஆரம்பிச்ச? நானா சுயநலமாவா? இது வரைக்கும் நான் அப்படி யோசிச்சதே கிடையாது. என்ன என்ன பார்த்து சுயநலமா யோசிக்கிறேன்னு சொல்ற நீ? ஆமா மித்ரா, நீ இது வரைக்கும் சுயநலமா யோசிச்சது இல்லதான், ஆனா இப்ப சுயநலமா யோசிக்க ஆரம்பிச்சிட்டியே, அதை தான் சொல்றேன். இல்ல, எனக்கு புரியல. நீ நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியல. ப்ளீஸ் கொஞ்சம் தெளிவா சொல்லு. ம் சரி, ஓகே மித்ரா, நான் தெளிவாவே சொல்றேன். அப்புறம் மித்ரா, உன்னோட கல்யாண விஷயத்துல நீ என்ன முடிவு பண்ணிருக்க? ம் இதுல இதுல முடிவு பண்ண என்ன இருக்கு? என்னால அவனை எப்பவுமே கல்யாணம் பண்ணிக்க முடியாது. அதுதான் என்னோட முடிவு, இப்பவும் எப்பவுமே. என்ன மித்ரா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நீ செல்ஃபிஷா யோசிக்கிறேன்னு சொன்னோன்னே உடனே உனக்கு அவ்வளவு கோவம் வந்தது. இப்பவும் நீ செல்ஃபிஷா தானே மித்ரா யோசிக்கிற? ம் வாட்? நான் நான் செல்ஃபிஷா யோசிக்கிறேனா? இல்ல இல்ல இல்ல, நான் எப்பவும் செல்ஃபிஷா யோசிச்சதே இல்லை, இதுக்கப்புறமும் யோசிக்கவும் மாட்டேன். ஐயோ மித்ரா, இப்ப நீ ஒரு முடிவு எடுத்திருக்கல, அது செல்ஃபிஷான முடிவு தான். என்ன மித்ரா, எல்லாத்தையும் மறந்துட்டியா என்ன? ம் என்ன மித்ரா, நீ யாரு? லக்ஷ்மி அம்மாவும் வைஷுவும் உனக்கு எவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்காங்க, எல்லாத்தையும் நீ மறந்துட்டியா என்ன? என்ன மித்ரா ரொம்ப சைலண்ட் ஆகிட்ட? நீ தானே மித்ரா அடிக்கடி சொல்லுவ, அநாத ஆசிரமத்தில் வளர்ந்த என்ன லக்ஷ்மி அம்மா தான் அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு அவங்க பொண்ணு வைஷு மாதிரியே நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அம்மாவுக்கு அம்மாவா அப்பாவுக்கு அப்பாவா எல்லா சொந்தக்காரங்களையுமே எதிர்த்து என்னை வளர்த்து ஒரு நல்ல ஆளாக்கியிருக்காங்க. லக்ஷ்மி அம்மா மட்டும் இல்லைன்னா இந்த சொசைட்டியில் மித்ராங்கிற ஒரு ஆள் தெரியாமலே போயிருப்பா. அந்த அளவுக்கு எல்லாரையுமே எதிர்த்து என் லக்ஷ்மி அம்மா தான் இந்த சொசைட்டிக்கு மித்ரானா யாரு அப்படிங்கிறத அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அவங்களுக்கு நான் என்ன செய்ய போறேனே தெரியல அப்படின்னு நீ தானே மித்ரா அடிக்கடி சொல்லுவ. ஆமா, அதை தான் இப்பவும் சொல்றேன். என் லக்ஷ்மி அம்மா இல்லைனா மித்ரான்னு ஒருத்தி இருந்திருப்பாளான்னு கூட எனக்கு தெரியாது.
ஞாபகம் இருந்தா சரிதான். அப்புறம் மித்ரா, வைஷுவை பத்தி மறந்துட்டியா என்ன? ம் அனாத ஆசிரமத்துல மொதல் தடவை வைஷு உன்னை பார்த்தோன்னே அவளுக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சி போயிட்டு அவங்க அம்மா கிட்ட அன்னைக்கு அழுது அடம் பிடிச்சி மித்துவே நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு வைஷு தான் சொன்னான். அப்புறம் நீ கூட அடிக்கடி சொல்லுவிய மித்ரா, வைஷு மாதிரி ஒரு ஃப்ரெண்டை இந்த பூமியில படைச்சதுக்கு கடவுளுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்றேன் அப்படின்னு. அதோட நீ தானே மித்ரா அடிக்கடி சொல்லுவ, வைஷு என்னோட எல்லா சுச்சுவேஷன்லையும் இருந்திருக்கா, என்னோட கஷ்டம் துக்கம் சந்தோஷம் எல்லா சுச்சுவேஷன்லையுமே ஒரு நல்ல அக்காவுக்கு அக்காவா, ஒரு நல்ல ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டா, எல்லா சுச்சுவேஷன்லையுமே எனக்கு நல்ல பக்கபலமா இருந்திருக்கான்னு. அப்படிப்பட்ட வைஷுக்கு நீ என்ன மித்ரா கைமாறு செய்ய போற? ஆமா ஆமா ஆமா, என் வைஷுவும் என் லக்ஷ்மி அம்மாவும் இல்லைன்னா மித்ரான்னு ஒருத்தி இன்னைக்கு இருந்திருப்பாளான்னு கூட தெரியாது. ஆனா ஆனா எதுக்காக இதெல்லாம் நீ சொல்றேன்னு எனக்கு சத்தியமா புரியல. ப்ளீஸ், என்னால ரொம்ப யோசிக்க முடியல, தயவு செஞ்சு சொல்லு, எனக்கு எதுவுமே புரியல. ம் சொல்றேன் மித்ரா. நீ தானே மித்ரா அடிக்கடி சொல்லுவ, எந்தவித பிரதிபலனும் பார்க்காம லக்ஷ்மி அம்மாவும் வைஷுவும் நமக்கு பண்ண உதவிக்கு நம்ம என்ன அவங்களுக்கு கைமாறு செய்ய போறோம்னு. ம் அப்படிலாம் சொல்லிட்டு இப்படி நீ பாட்டுக்கு சுயநலமா யோசிச்சா என்ன மித்ரா அர்த்தம்? ம் இல்ல புரியல. ம் நான் சுத்தி வளைக்காம நேரடியாவே கேட்குறேன் மித்ரா, இந்த கல்யாண விஷயத்துல நீ என்ன மித்ரா முடிவு பண்ணிருக்க? ஆதியை உனக்கு பிடிக்காது, அதனால நீ கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு ஒத்த கால நிக்கிற. ஆனா ஆனா நீ வைஷுவை பத்தி கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாத்தியா மித்ரா? உனக்கு எல்லாமே தெரியும் தானே மித்ரா, வைஷுக்கு அர்ஜுனை எவ்வளோ பிடிக்கும், வைஷு அர்ஜுனை எந்த அளவுக்கு விரும்புறா, வைஷுவோட லைஃப்ல அர்ஜுன் எந்த அளவுக்கு முக்கியமானவர், இப்படி எல்லாமே உனக்கு தெரியும் தானே மித்ரா? இப்படி எல்லாமும் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நீ உன்னை பத்தி மட்டும் யோசிச்சா எப்படி மித்ரா? ம் லக்ஷ்மி அம்மா அடிக்கடி சொல்லுவாங்கல்ல, வைஷுக்கும் மித்துக்கும் நான் நல்ல லைஃப்பை அமைச்சு கொடுப்பேன் அப்படின்னு. அண்ட் அஃப்கோர்ஸ் இப்போ இந்த சம்மந்தம் வந்தோடனையும் லக்ஷ்மி அம்மா முகத்தில் எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா? ஏன்னா அவங்க எங்கடா எந்த ஒரு சுச்சுவேஷன்லையுமே நம்ம ரெண்டு பொண்ணுங்களையுமே தனித்தனியாக பிரித்து பாத்திரக்கூடாது, ஒரு பொண்ணுக்கு இன்னொரு பொண்ணை விட பெட்டரான லைஃப் கிடச்சிச்சுன்னா ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தவங்க மனசு கஷ்டப்படுவாங்களே அப்படின்னு தானே அவங்க இப்போ வரைக்கும் யோசிச்சுட்டு இருக்காங்க. ம் ஆனால் இப்படி ஒரு சம்மந்தம் வந்தோடனே லக்ஷ்மி அம்மா எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்கன்னு நீயே பார்த்தல. ம் அப்படி இருக்கிற போது நீ வைஷுவை பற்றியும் கவலைப்படலை, லக்ஷ்மி அம்மாவை பற்றியும் நீ கவலைப்படலை, உனக்கு உன்னோட ஈகோ முக்கியம் அப்படி தானே மித்ரா? இல்லை, என் லக்ஷ்மி அம்மாக்காகவும் வைஷுக்காகவும் நான் நிறைய யோசிச்சிருக்கேன். நான் வாழ்கிற வாழ்க்கை அவங்களுக்காக மட்டும்தான், அவங்கள விட வேற யாருமே எனக்கு முக்கியம் கிடையாது. ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி என் லைஃப்ல என் லக்ஷ்மி அம்மாக்கும் வைஷுக்கும் மட்டும்தான். அப்படியா? நீ வைஷுவை பத்தியும் லக்ஷ்மி அம்மாவை பத்தியும் நினைச்சிருந்தனா இப்படி ஒரு செல்ஃபிஷான முடிவை எடுத்திருக்கவே மாட்டியே மித்ரா. ம் ஆனா இப்போ நீ என்னடானா உன்னை பத்தி மட்டும்தான் யோசிச்சிருக்க. ம் இதுல வைஷுவோட லைஃபும் இன்வால்வ் ஆயிருக்குன்னு உனக்கு கொஞ்சம் கூட தோணவே இல்லையில. அப்படி தோணியிருந்தா நீ கண்டிப்பா வைஷுவை பத்தி யோசிச்சிருப்பல்ல. ம்.
இல்ல இல்ல இல்ல, நான் நான் இப்பவும் சொல்றேன், என் வைஷுக்காகவும் லக்ஷ்மி அம்மாக்காகவும் நான் நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். நீ நீ சொல்றது சரிதான். நான் என்னை பத்தி மட்டும்தான் யோசனை தவிர என் வைஷுவோட லைஃப்பை பத்தி நான் யோசிக்கவே மறந்துட்டேன். ஆனா ஆனா இப்ப சொல்றேன், நீ சொல்றது சரிதான். என் வைஷுக்கு அர்ஜுனை எவ்வளவு பிடிக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். அதோட விரும்பின ஒண்ணு நமக்கு கிடைக்கலனா அதனால எவ்வளோ பெரிய வலி வரும்னு எனக்கு நல்லா புரியுது. அந்த வலியை என் வைஷுக்கு நான் எப்பவுமே கொடுக்க மாட்டேன். நான் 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 தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன். ஆனா ஆனா நீ சொல்ற மாதிரி நான் நான் சுயநலமாக தான் அப்ப யோசிச்சிருக்கேன்ல. ஆனா ஆனா என் முடிவை நான் கண்டிப்பா மாத்திக்கிட்டேன். இப்போ என் வைஷுக்காகவும் லக்ஷ்மி அம்மாக்காகவும் நான் நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். என்ன வேணாலும் பண்றதுக்கு நான் நான் தயாரா இருக்கேன். என் உயிரை கூட கொடுக்கறதுக்கு நான் தயாரா இருக்கேன். அப்படி இருக்கனா என் வாழ்க்கையை என் லக்ஷ்மி அம்மாக்காகவும் வைஷுக்காகவும் தியாகம் பண்ண மாட்டேன்னா என்ன? கண்டிப்பா பண்ணுவேன். எனக்கு என் ஈகோ எல்லாத்தையும் விட என் வைஷுவும் லக்ஷ்மி அம்மாவும் தான் முக்கியம். அவங்களுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். இந்த கல்யாணத்தையும் பண்ணுவேன். எனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம். என் வைஷுக்காக, என் வைஷு லைஃபுக்காக இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிறதுல நான் ரெடி. இங்க பாரு மித்ரா, ஒரு மனசாட்சியா இங்க நடக்கிறதுல எது நல்லது எது கெட்டதுன்னு உனக்கு புரிய வைக்க வேண்டியது மட்டும்தான் என்னோட வேலை. மற்றபடி முடிவெடுக்கிறது எல்லாமே முழுக்க முழுக்க உன்னோட பொறுப்பு. உன்னோட முடிவுகளுக்கு நீ தான் பொறுப்பேற்றுக்கணும். ஸோ உனக்கு என்ன தோணுதோ அதையே நீ பண்ணு மித்ரா. சரி மித்ரா, நீ நல்லா யோசிச்சு நல்ல முடிவாக சொல்லு, நான் கிளம்புறேன். கொஞ்ச நேரத்துல நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ண பார்த்தேன். நான் மட்டும் இந்த முடிவை எடுத்திருந்தேன்னா ஏன் என் வைஷோட லைஃப் என்ன ஆகியிருந்திருக்குன்னே தெரியலையே. கடவுளே, உங்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல. என் லக்ஷ்மி அம்மாவும் வைஷுவும் எனக்கு பண்ணின உதவிக்கு அவங்களுக்காக நான் என்ன பண்ணினாலும் அதை ஈடு செய்யவே முடியாது. அப்படி அவங்க எந்த பிரதிபலனும் பார்க்காம எனக்கு பண்ணின உதவிக்காக என் வாழ்க்கையை நான் தியாகம் பண்றதுல ஒன்றும் தப்பு இல்லையே. அதோட என் வைஷுவோட சந்தோஷத்துக்கு, என் லக்ஷ்மி அம்மாவோட சந்தோஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் அவங்களுக்கு நான் செய்ய வேண்டிய கைமாறுக்காக தான் இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காருன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கடவுளே. இந்த கல்யாணத்தினால என் லக்ஷ்மி அம்மாவும் வைஷுவும் சந்தோஷமா இருப்பாங்கன்னா நான் கண்டிப்பா இந்த கல்யாணத்தை அவங்களுக்காக பண்ணிப்பேன். கண்டிப்பா நான் பண்ணிப்பேன். என் வைஷுவோட சந்தோஷத்துக்கு முன்னாடி என்னோட கோவம், ஈகோ இது எதுவுமே பெருசு இல்லை, எதுவுமே பெருசு இல்லை. எனக்கு எனக்கு என் வைஷுவும் லக்ஷ்மி அம்மாவோட சந்தோஷம் மட்டும்தான் பெருசு.
அம்மா, நான் தான் உங்ககிட்ட அப்பவே சொன்னலம்மா, அந்த கல்யாண பேச்சை அதோடய விடுங்கன்னு. நீங்க நீங்க ஏம்மா இப்படி பண்றீங்க? தேவையில்லாம இப்ப எதுக்குமா அந்த பாட்டியை வர வச்சு பேசிட்டு இருக்கீங்க? ஆ?
வைஷு, என்னடி பேசுற நீ? நான் வர சொல்லலடி. அவங்க இங்க பக்கத்துல எங்கேயோ கோவிலுக்கு வந்தாங்களாம். அப்படியே ஒரு எட்டு நம்ம எந்த பதிலுமே சொல்லலையேன்னு பதில் கேட்கறதுக்காக வந்திருக்காங்கடி. நானும் வர சொல்லலடி.
ஐயோ அம்மா, என்னம்மா நீங்க அந்த தரகர்கிட்ட அப்பவே சொல்ல சொன்னல இந்த கல்யாணத்துல நமக்கு விருப்பம் இல்லைன்னு, நீங்க சொல்லலையா என்ன?
ஐயோ வைஷு, தரகருக்கு ஃபோன் போகவே இல்லடி. அதுக்கப்புறம் நானும் மறந்துட்டேன். சரி அவரா கேட்டா சொல்லிக்கலான்னு. ஏன்டி இப்போ என்னாச்சுடி?
ஐயோ என்னம்மா நீங்க? அம்மா, நான் தான் அன்னைக்கு சொன்னலம்மா இதெல்லாம் சரியா வராதுன்னு.
இங்க பாருங்கம்மா, மித்துக்கும் இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல, அதோட எனக்கும் இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லம்மா. அதனால அவங்க கிட்ட நீங்க சொல்லிடுங்க.
வைஷு, என்னடி சொல்ற? உங்க ரெண்டு பேருக்கும் இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லையா?
ஆமாமா, எனக்கும் அர்ஜுனா கல்யாணம் பண்ணிக்கிறதுல விருப்பம் இல்ல, மித்துக்கும் ஆதிசார கல்யாணம் பண்ணிக்கிறதுல விருப்பம் இல்லம்மா. போதுமா?
லக்ஷ்மிமா, மித்துமா சொல்லுடா. வைஷு அர்ஜுன் தம்பியை கல்யாணம் பண்ணிக்கிறதுல விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டா. உனக்கும் இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லையாடா? ம் இல்லை லக்ஷ்மிமா, எனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம். அதோட அவரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கும் நான் ஒத்துக்கிறேன் லக்ஷ்மிமா.
மித்து, மித்து நீ என்னடி பேசிட்டு இருக்க? என்ன சொல்லிக்கிட்டு இருக்க நீ? ஹா
வைஷு, நான் நல்லா யோசிச்சு தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். லக்ஷ்மிமா, எனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம்.
மித்து, என்னடி பேசிட்டு இருக்க நீ? ஹா லக்ஷ்மிமா, எனக்கு தெரிஞ்சு இது சுத்தமா சரியே வராது லக்ஷ்மிமா. அவங்க கிட்ட இதெல்லாம் ஒத்து வராதுன்னு சொல்லிடுங்க.
லக்ஷ்மிமா, நீங்க அவங்க கிட்ட எங்க ரெண்டு பேருக்கும் இந்த கல்யாணத்துல சம்மதம்னு சொல்லுங்க லக்ஷ்மிமா.
மித்து, என்னடி பேசுற நீ? லக்ஷ்மிமா, எனக்கு எனக்கு இந்த கல்யாணத்துல சுத்தமா விருப்பம் இல்லை லக்ஷ்மிமா. நீங்க தானே சொன்னீங்க எங்க ரெண்டு பேர்ல ஒருத்தவங்களுக்கு விருப்பம் இல்லைனாலும் இந்த கல்யாணத்தை நான் பண்ணி வைக்க மாட்டேன்னு. இப்ப நான் சொல்றேன், எனக்கு இந்த கல்யாணத்துல சுத்தமா விருப்பம் இல்லை லக்ஷ்மிமா.
லக்ஷ்மிமா, அவ பேசலாம் நீங்க கேட்காதீங்க. நீங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க கிட்ட நமக்கு இந்த சம்மந்தம் ஓகேன்னு சொல்லிடுங்க லக்ஷ்மிமா. அதோட தரகரையும் கூப்பிட்டு சொல்லிடுங்க.
ஐயோ லக்ஷ்மிமா, அவ தான் சும்மா என்னென்னமோ சொல்லி உளறிட்டு இருக்கா. இங்க பாருங்க லக்ஷ்மிமா, எனக்கு இந்த கல்யாணத்துல சுத்தமா விருப்பம் இல்ல, அதனால அவங்க கிட்ட முடியாதுன்னு சொல்லிடுங்க. ஐயோ போதுடி, ரெண்டு பேர் நிறுத்துங்க. ரெண்டு பேரும் இப்படி மாறி மாறி பேசுறதுல எனக்கு தலையே வெடிக்குது. இப்ப என்ன தாண்டி ரெண்டு பேர் சொல்ல வரீங்க?
லக்ஷ்மிமா, நான் சொல்றதுல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல? உங்களுக்கு நல்லாவே தெரியும் நான் எந்த முடிவு எடுத்தாலும் நல்லா யோசிச்சு தான் எடுப்பேன்னு. நான் யோசிச்சு தான் லக்ஷ்மிமா சொல்றேன். வைஷ்ணவிக்கு அர்ஜுனையும் எனக்கு ஆதிசாரையும் கல்யாணம் பண்ணிக்க விருப்பம்னு அவங்க கிட்ட சொல்லிடுங்க லக்ஷ்மிமா.
மித்து, என்ன மித்து பேசுற நீ? எனக்கு அர்ஜுனா கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்ல மித்து.
லக்ஷ்மிமா, அவ சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கா. அவளை நான் கன்வின்ஸ் பண்றேன், சரிங்களா? நீங்க அவங்க கிட்ட இந்த கல்யாணத்துக்கு நமக்கு ஓகேன்னு சம்மதம் சொல்லிடுங்க லக்ஷ்மிமா.
மித்து, மித்து உண்மையா தான் சொல்றியாடா? அவங்க கிட்ட இந்த கல்யாணத்துல நமக்கு ஓகேன்னு நான் சொல்லிடவாடா?
ஆமா லக்ஷ்மிமா, நீங்க அவங்க கிட்ட சொல்லிடுங்க நமக்கு இந்த கல்யாணத்துல ஓகேன்னு. வைஷ்ணவ நான் கன்வின்ஸ் பண்றேன்.
ஓகேடா மித்துமா, ஓகேடா, நான் நான் சொல்லிடுறேன்டா. மா, என்னம்மா நடக்குதுங்க? மா, நான் தான் சொல்றேன்ல எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு. மறுபடியும் நீங்க அவங்க கிட்ட ஓகே சொல்ல போறேன்னா என்னம்மா அர்த்தம்? ஹா
ஐயோ லக்ஷ்மிமா, அவ பேசுறதெல்லாம் நீங்க காதுல வாங்காதீங்க. அவகிட்ட நான் பேசிக்கிறேன். நீங்க போங்க லக்ஷ்மிமா, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. இதுக்கப்புறம் இதை பத்தி நீங்க எதுவும் யோசிக்காதீங்க லக்ஷ்மிமா. அவங்க கிட்ட இந்த கல்யாணத்துல நமக்கு ஓகேன்னு மட்டும் சொல்லிடுங்க.
சரிடா மித்துமா, எனக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. நீங்க ரெண்டு பேரும் அடிக்கடி விளையாட்டா சொல்லுவீங்க நாங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டுக்கு தான் மருமகளா போவோம்னு. அதான் அது இன்னைக்கு உண்மையாக போகுது. எனக்கு எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமா? சரிடா மித்துமா, நான் போய் ஏதாச்சும் ஸ்வீட் பண்றேன். சரிடா, நீங்க ரெண்டு பேரும் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க போங்க.
ம் சரி லக்ஷ்மிமா, நீங்க போய் பாருங்க.
மித்து, மித்து நீ என்னடி மனசுல நினைச்சிட்டு இருக்க? நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? எதுக்காக அம்மா கிட்ட இந்த கல்யாணத்துல சம்மதம் நீ சொல்லிட்டு வந்த?
என்ன வைஷு பேசுற நீ? ஆமா, இந்த கல்யாணத்துல சம்மதம் சொல்லிட்டு வந்தேன், இதுல என்ன தப்பு இருக்கு? ஹா
ஐயோ மித்து, நீ எதுக்கடி இப்படி பிடிக்காத கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டு வந்திருக்க? நீ என்ன பைத்தியமா மித்து? நீ ஏன் மித்து அப்படி சொன்ன?
வைஷு ரிலாக்ஸ் டி. இப்போ நீ டென்ஷன் ஆகுற அளவுக்கு இப்போ இங்க என்ன நடந்துருச்சு? ஹா, ம் கல்யாணத்துக்கு ஓகே தானே சொல்லியிருக்க. நீ தானே அடிக்கடி சொல்லிட்டே இருப்ப மித்து நீ கல்யாணம் பண்ணிக்கோ சீக்கிரமா அப்படின்னு. நான் நீ ஆசைப்பட்ட மாதிரி கல்யாணம் தானே பண்ணிக்க போற.
அதுக்கு எதுக்கு நீ இவ்வளோ டென்ஷன் ஆகுற? ஹா, ரிலாக்ஸ் டி.
ஐயோ ஆமா மித்து, நான் தான் உன்னை சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்க சொன்னேன். ஏன்னா நீ கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கிறத நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன் மித்து. ஆனா ஆனா இந்த கல்யாணத்தை நீ பண்ணிக்கிட்டா கண்டிப்பா சந்தோஷமா இருக்க முடியாது மித்து. அப்படி இருக்கும்போது ஏன் மித்து, எதுக்காக மித்து இந்த கல்யாணத்துல சம்மதம் நீ சொன்ன? மித்து நான் உன்கிட்ட தாண்டி கேக்குறேன். ஏண்டி உனக்கு நல்லாவே தெரியும்லடி ஆதி சார் உன்னை எந்த மோட்டிவ்க்காக கல்யாணம் பண்ண போறாருன்னு. அப்படி அப்படி தெரிஞ்சும் நீ எதுக்காக மித்து இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா? எதுக்காக ஒத்துக்கிட்ட? முதல்ல எனக்கு அதுக்கு ரீசன் சொல்லு.
வைஷு, இப்போ என்னடி உனக்கு இந்த கல்யாணத்துக்கு நான் ஏன் ஒத்துக்கிட்டேன்னு உனக்கு தெரியணும், அவ்வளோதானே? நீ எதுக்காக இந்த கல்யாணத்தில் உனக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னியோ அதே ரீசனுக்காக தான் நான் இந்த கல்யாணத்தில் எனக்கு விருப்பம் இருக்குன்னு சொன்னேன். புரிஞ்சதா?
ஐயோ மித்து என்னடி பேசுற நீ? ஏண்டி நான் இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லதுன்னு சொன்னதும் நீ இந்த கல்யாணத்துல விருப்பம் இருக்குன்னு சொன்னதும் ரெண்டும் ஒன்னாடி. நான் இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொன்னதே அது சார் அது சார் நீ கல்யாணம் பண்ணிட்டா சந்தோஷமா இருக்க முடியாதுன்னு தாண்டி. அது அது ஏண்டி உனக்கு புரிய மாட்டேங்குது? எனக்கு உன்னோட லைஃபும் உன் சந்தோஷமும் ரொம்ப முக்கியம் மித்து. அதனாலதான் மித்து இந்த கல்யாணமே வேண்டான்னு சொல்றேன். ஏன் மித்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிற?
வைஷு, நீ எப்படி என்னோட சந்தோஷத்தையும் என் லைஃபையும் நினச்சி இப்படி ஒரு முடிவை எடுத்தியோ அதே மாதிரி தாண்டி நானும் என் வைஷுவோட சந்தோஷத்துக்காகவும் அவள் லைஃபுக்காகவும் அவளுக்கு ஆசைப்பட்ட ஒரு விஷயம் கிடைக்கணுங்கிறதுக்காகவும் இந்த முடிவை எடுத்திருக்கேன். சரியா? ம், போதுமா? டவுட்டு கிளியர் ஆயிடுச்சா?
மித்து என்னடி பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்க? ஐயோ மித்து, எனக்கு எனக்கு எல்லாரோட சந்தோஷத்தை விட எனக்கு என் மித்து தாண்டி முக்கியம். எனக்கு என் சந்தோஷம் முக்கியமே இல்லடி, எனக்கு உன் லைஃப் உன் சந்தோஷம் தாண்டி மித்து முக்கியம். ப்ளீஸ் மித்து புரிஞ்சுக்கோடி.
அதே தான் வைஷு நானும் சொல்கிறேன், எனக்கு ஏன் சந்தோஷத்தை விட பூ சந்தோஷம் ரொம்ப ரொம்ப முக்கியம்டி. இங்கே பாரு வைஷு, நீ தேவையில்லாமல் குழப்பிக்காத. அதோட நான் அடிக்கடி சொல்லுவேன்ல, எது நடந்தாலும் அது ஒரு காரணத்துக்காக தான் நடக்கும்னு. அதோட விதி இப்படி தான் நடக்கணும்னு இருந்தால் அதை யாராலையும் மாற்ற முடியாது வைஷு. ப்ளீஸ் வைஷு, நீ ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணி தயவு செஞ்சு இதை அக்செப்ட் பண்ணிக்கோ வைஷு, ப்ளீஸ்.
ஐயோ மித்து என்னடி பேசுற நீ? மித்து நான் மறுபடியும் சொல்றேன் மித்து, எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை மித்து. நீ என்ன சொன்னாலும் இந்த கல்யாணத்தை நான் பண்ணிக்க போறது இல்ல.
ம் சரிடி, ஓகே. நான் லக்ஷ்மி அம்மா கிட்ட இப்போவே போய் எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு சொல்கிறேன். ஆனால் நீ என் தலையில் அடித்து சத்தியம் பண்ணு, உனக்கு அர்ஜுனை பிடிக்கல, அர்ஜுனை கல்யாணம் பண்ணிக்கிறதுல உனக்கு விருப்பம் இல்லைன்னு என் தலையில் அடித்து சத்தியம் பண்ணு. நான் இப்போவே என் முடிவை போய் சொல்லிட்டு வரேன்.
மித்து மித்து நீ என்னடி பேசிக்கிட்டு இருக்க?
வைஷு, எனக்கு நல்லாவே தெரியும்டி அர்ஜுனை நீ எந்த அளவுக்கு விரும்புகிற, அவரை உனக்கு எவ்வளோ பிடிக்கும், உன் வாழ்க்கையில் அர்ஜுன் எவ்வளோ முக்கியமானவர், இப்படி எல்லாமே எனக்கு தெரியும் வைஷு. அதோட லைஃப்பில் நம்ம ரொம்ப விரும்பின ஒன்று நமக்கு கிடைக்காம போகும்போது அந்த வலி ரொம்ப கொடுமையாக இருக்கும்டி. அதே வழியை உனக்கு நான் தர விரும்பலை வைஷு. அதோட இந்த முடிவை நான் சும்மா ஈஸியாக எடுத்துடலடி, நல்லா யோசிச்சு அதுக்கப்புறம் தான் எடுத்திருக்கேன், சரியா? அதனால நீ தேவையில்லாமல் இதை பற்றி குழப்பிக்காத வைஷு, ப்ளீஸ். நீ தயவு செஞ்சு இதை பற்றி எதையும் யோசிக்காம கல்யாணத்துக்கு ரெடி ஆகுடி, ஓகேவா? ஏன்னா நீ ஆசைப்பட்ட நீ ரொம்ப நாளாக விரும்பின ஒன்று உன் கைக்கு வரப்போகுதுடி, அதை நினச்சி சந்தோஷப்படுறி. நீ எதுக்கு தேவையில்லாமல் எல்லாத்தையும் பற்றி யோசிச்சுட்டு இருக்க? ஆ?
ஐயோ மித்து என்னடி பேசுற? என் ஆசை என் விருப்பம் எல்லாத்தையும் தாண்டி உன் உன் லைஃப் என்னாகும் மித்து? ஹா, நீ நீ என்னை பத்தி மட்டுமே யோசிச்சு இந்த முடிவை எடுத்திருக்கடி. உன் உன் லைஃப் என்ன மித்து ஆகும்? ஆ
ஐயோ வைஷு, என்னடி பேசுற நீ? ஓ, அந்த ஹிட்லர் நினச்சி நீ பயப்படுறியா என்ன? நான் தான் அடிக்கடி சொல்லுவேனேடி. ஹா, அவனுக்கு அவ்வளோ பெரிய பில்டப்லாம் கிடையாது. அதோட ஆஃபீஸ்லேயே அவனை நான் அவ்வளோ சமாளிச்சுட்டேன். ஒன்றா இருந்து அவனை சமாளிக்க முடியாதா என்ன? அதோட எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும், எப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும், என் வைஷு நீ லாஸ்ட் வரைக்கும் என் கூடவே இருக்க போற. இதை இதை விட சந்தோஷம் எனக்கு வேற என்னடி இருக்கு? ஹா, நான் இப்போ அவனை பற்றி யோசிச்சு நான் உன் கூட லாஸ்ட் வரைக்கும் இருக்க போறேன். இந்த வாய்ப்பை என்ன விட சொல்றியா என்ன? நெவர். கண்டிப்பா என் வைஷுவோட நான் லாஸ்ட் வரைக்கும் ஒன்றா ஒரே வீட்டில் இருக்க போறேன். அதை நினைச்சு எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமா? அதனால நீ தேவையில்லாம அந்த ஹிட்லர் பத்திலாம் யோசிக்காத, சரியா? அவனெல்லாம் எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதோட அவனுக்கு ஏற்ற சரியான ஆளும் நான் தான், சரியா? அதனால நீ தேவையில்லாம யோசிக்காத, ஓகேவா?
என்ன மித்து சொல்ற? ஆனா ஆனா இதெல்லாம் சரியா வரும்னு எனக்கு தோணலடி.
வைஷு, என்னடி நீ விடிய விடிய கதை கேட்டு சீதைக்கு ராம சித்தப்பன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? ஐயோ வைஷு, அதெல்லாம் எல்லாம் சரியா வரும்டி. அதோட யார் யாருக்கு என்னென்னு எழுதியிருக்கோ அதுதான் வைஷு நடக்கும். அதோட நம்ம நடந்து முடிஞ்ச விஷயத்தையும் மாற்ற முடியாது, நடக்க போகிற விஷயத்தையும் மாற்ற முடியாது, சரியா? விதி என்னென்னு இருக்கோ அதுதான் வைஷு நடக்கும். சும்மா தேவையில்லாமல் இதுக்கப்புறம் இதை பற்றி யோசிக்காதடி, சரியா? நான் என்னடானா நீ நானும் ஒரே வீட்டில் ஜாலியாக ஒன்றா கடைசி வரைக்கும் இருக்க போகிறோன்னு சொல்லிட்டு கனவு கண்டுகிட்டு இருக்கேன். நீ என்னடானா இப்படி சொல்கிற? ஹா, அப்போ ஒரு பேச்சுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருந்தியா இவ்வளோ நாள், நீ நானும் ஒரே வீட்டுக்கு வாக்கப்பட்டு போனால் நல்லா இருக்கும்டி அப்படி இப்படின்னு. ம்
ஐயோ மித்து, ஆமாண்டி, நான் நிறைய நாள் ஆசைப்பட்டிருக்கேன்டி நீ நானும் லாஸ்ட் வரைக்கும் இதே மாதிரி ஒத்துமையா ஒரே வீட்டில் இருக்கணும்னு. ஆனா ஆனா இது இது சரியா வரணும்னு எனக்கு தோணல மித்து.
அதெல்லாம் எல்லாம் சரியா வரும்டி. நீ பயப்படுற மாதிரி ஒன்றும் நடக்காது, சரியா? நீ தான் ஓவரா அந்த ஹிட்லருக்கு ரொம்ப பில்டப் பண்ணிட்டு இருக்க. அவன் அந்த அளவுக்கு ஒர்த்தெல்லாம் கிடையாது. சொல்லப்போனால் அவன் ஒரு டம்மி பீஸ். அவனை எப்படி சமாளிக்கணும், அவனை எப்படி டீல் பண்ணணும்னு எனக்கு நல்லா தெரியும், சரியா? அதனால நீ என்னை பற்றி கவலையே படாத வைஷு. நீ உனக்கு கிடைக்க போற, நீ ஆசைப்பட்டு ஒரு லைஃப் உனக்கு கிடைக்க போகுது. அதை நினைச்சு நீ சந்தோஷமா இரு, சரியா? இது உனக்கு சந்தோஷமா இல்லையா? நீ நானும் ஒன்னா ஒரே வீட்லயே இருக்க போறோம். இதை விட சந்தோஷம் யாருக்காச்சும் கிடைக்குமா என்ன? உண்மையாவே நீ நானும் தாண்டி இந்த வேர்ல்ட்ல ரொம்ப லக்கியான பர்சன்ஸ் இப்போதைக்கு. ஸோ அதனால இது எல்லாத்தையும் நீ மூட்டை கட்டி வச்சுட்டு ஜாலியாக கல்யாணத்துக்கு ரெடி ஆகணும், ஓகேவா?
மித்து இல்லடி, ஆனா
வைஷு, உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்குல்ல? எல்லா சுச்சுவேஷனையும் நான் சமாளிப்பேன்னு உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்குல்ல?
ம்
ம் பின்ன என்னடி, எல்லா சுச்சுவேஷனையும் கண்டிப்பாக என்னால் சமாளிக்க முடியும். ம் அதோட என்னோட சீக்ரெட் ஆஃப் எனர்ஜி நீ தான். நீ லைஃப் ஃபுல்லாக என் கூட இருக்கும்போது எப்படி என்னால் எல்லா ப்ராப்ளமையும் சமாளிக்க முடியாமல் இருக்குமா என்ன? ம் ஏண்டி ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா எனக்காக நீ வந்து நிற்க மாட்டியா என்ன? ம்
மித்து என்னடி பேசுற? உனக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா உனக்காக நான் நிக்காம வேற வேற யாரடி நிப்பா? கண்டிப்பா உனக்காக நான் நிப்பேன் எப்பவுமே.
ம் பின்ன என்னடி, எனக்கு ஒரு கஷ்டம்னா கூட நிற்கிறதுக்கு நீ இருக்கும்போது நான் எதுக்கு நீ கவலைப்படணும்? ஆ, இங்கே பாருடி வைஷு, எது நடந்தாலும் அதில் ஒரு காரணம் கண்டிப்பாக இருக்கும். அதோட நீயும் அர்ஜுனும் சேரணுங்கிறது விதிடி. அதனால அந்த விதியை நம்ம யாராலையுமே மாற்ற முடியாது. ம் போது வைஷு, நீ இவ்வளோ நாள் ரொம்ப சோகத்தில் இருந்துட்ட. அது எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு இனிமே நீ சந்தோஷமா மட்டும்தான் இருக்கணும், ஓகேவா?
ம் சரிடி. ஆனா ஆதி சார் நினச்சி எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு மித்து. இதெல்லாம் சரியா வருமா என்னன்னு.
சப்பா வைஷு, என்னடி பேசுற நீ? ஆ, இதுக்கப்புறம் பார்க்குற ஆடியன்ஸ் ரொம்ப போர் அடிக்குது, பேசுறதே பேசுறீங்க, ரொம்ப இழுவையா இருக்கு, மொக்கையா இருக்கு, இரிட்டேட்டிங்கா இருக்கு, அப்படி இப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருவாங்கடி. நீ என்னடானா திரும்ப திரும்ப அதே பேசிட்டு இருக்க. இங்க பாரு வைஷு, என்ன நடக்கணும்னு இருக்கோ அதுதான் நடக்கும், சரியா? அதோட அந்த ஹிட்லர் பத்திலாம் நீ பயப்படவே பயப்படாத. அவனை எப்படி டீல் பண்ணணும்னு எனக்கு நல்லா தெரியும், ஓகேவா? நீ இதை பத்தி எதையும் யோசிக்காம ஒழுங்கா நீ நானும் ஒரே வீட்டில் இருக்க போறோம். அதோட நீ ஆசைப்பட்ட லைஃப் உனக்கு கிடைக்க போகுது, அதை மட்டும் நான் ஓகேவா?
ம் சரி மித்து, பட்
என்னடி பட்டு குட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? அடியே இவ்வளோ நேரம் மூச்சு கொடுத்து அவ்வளோ டயலாக் பேசியிருக்க, நீ என்னடானா வெறும் சோகமா வச்சுக்கிட்டு ஊன்னு சொல்ற. என்ன வைஷு, நீ பேசுறதெல்லாம் பார்க்கும்போது என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? என்னால் அந்த ஹிட்லரை சமாளிக்க முடியாதுன்னு நினைக்கிறியா என்ன?
ஐயோ என்னடி இப்படி சொல்ற? உண்மையில எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குடி.
ம் பின்ன என்னடி? ஆ விட்டு தள்ளு, எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். அதான் கூட நீ இருக்கல. ம் ஒரு ஜான்சி ராணி என்ன கூட வச்சிருக்க. எனக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா அவ கண்டிப்பா தட்டி கேட்பா. என்னடி அப்படி தானே?
மித்து நீ நீ என்ன கலாய்க்கிறியா? ம் இங்க பாருடி, நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் உனக்கு ஒரு பிரச்சனைனா கண்டிப்பா நான் தட்டி கேட்பேன் தான். அது ஆதி சாரா இருந்தாலும் வேற யாரா இருந்தாலும்.
ம் அதுதான் என் வைஷு. இப்பதான் என் வைஷு ஒரு ஃபார்ம்க்கே வந்திருக்கா. ம் சரிடி, ஃப்ரெஷ் ஆயிட்டு சாப்பிட்டு வந்து சீக்கிரம் தூங்கலாம். அப்போதான் நீ கனவுல அர்ஜுன் கூட டூயட் பாடலாம். போலாமா?
மித்து நீ இருக்கியே. Mithu darling, I I love you D.
நீ எனக்கு சாமி, இந்த பூமி அடையெல்லாம் நீதானே. உன் சிரிப்பு போதும் நீ கேட்டா என் உசிர தாரேனே.
Love you too D Vaishu. இதுக்கப்புறமும் ரெண்டு பேரும் ரூம்குள்ளாரே இருந்தோம் அவ்வளோதான். லக்ஷ்மிமா கதவை உடச்சிட்டு உள்ள வந்துருவாங்க. ஒழுங்கா நம்மளே வெளியில போயிடலாம் வா.
ம் சரிடி.